இன்னைக்கு நாங்க மேலூர் பகுதியில இருந்து வந்து டங்ஸ்டன் திட்டத்தை நிரந்தரமா தடை பண்றதுக்காக வந்து நடைபயணம் போயிட்டு இருக்கோம். இதுல வந்து பலாயிரக்கணக்கான விவசாயிகள் நீங்க பார்த்திருப்பீங்க வந்துட்டு இருக்காங்க. காவல்துறை வந்து எங்களை மறிச்சு வந்து அனுமதி மறுக்கிறாங்க. அமைதியான முறையில போயிட்டு இருக்கோம். தமிழக அரசு வந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும் அப்படிங்கிறத எங்களோட, ஏன்னா நாங்க மாநில அரசை எதிர்க்கல, மத்திய அரசை தான் எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களோட கோரிக்கை வச்சு இவங்க இந்த நடக்கக்கூடிய சட்டசபையில முதலமைச்சர் வந்து 48 கிராமத்தை வந்து வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும் அப்படிங்கிறதா இருக்கு.
தொல்லியல் மற்றும் வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக 110 விதியின் கீழ் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். அதனை உடனடியாக அரசிதழில் வெளியிட அரசாணைகள் பிறப்பிக்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இல்லை என்றால் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. விவசாயிகள் அணிதிரண்டு விட்டார்கள். மண்ணை காப்பதற்கு உயிரை கொடுத்து மீட்டெடுப்போம் என்று புறப்பட்டு விட்டார்கள். மத்திய அரசை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு தமிழ்நாடு அரசின் கையிலே இருக்கிறது. உடனடியாக அரசாணைகள் வெளியிட்டு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு புறப்பட்டிருக்கிறார்கள்.
விவசாய சங்கம் முடிவு செய்யப்பட்டது. காவல்துறையும் விவசாய சங்கமும் இணைந்து பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் வாகனத்தில் சென்று ஆர்ப்பாட்டம் நடத்த மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் சிலர் வந்து நடந்தே தான் செல்வோம் என்று நடைபயணம் செல்வதற்கு அனுமதி இல்லை. அதை விடுத்து பொதுமக்களும் விவசாயிகளும் அனைவரும் இந்த டங்ஸ்டன் திட்ட போராட்டத்தை வெற்றியடை செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அனைவரும் வாகனங்களில் ஏறி தமுக்கம் மைதான ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து டங்ஸ்டன் வந்தா மதுரை மாவட்டத்தில் மேலூர் தாலுகாவில் உள்ள அனைத்து விவசாய பகுதிகளும் அழிக்கப்பட்டுவிடும். பாசன நீர் வந்து சேராது. 5000 ஏக்கர் தற்போது எடுக்க போகிறார்கள். 38,000 ஏக்கர் வந்து இன்னும் அடிஷனலா எடுக்க போறாங்க. அதனால மேலூர் தாலுகா, சிவகங்கை, திருப்பத்தூர் அனைத்தும் அழிந்து விடும். ஆகையால் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
இன்னைக்கு நாங்க மேலூர் பகுதியில இருந்து வந்து டங்ஸ்டன் திட்டத்தை நிரந்தரமா தடை பண்றதுக்காக வந்து நடைபயணம் போயிட்டு இருக்கோம். இதுல வந்து பலாயிரக்கணக்கான விவசாயிகள் நீங்க பார்த்திருப்பீங்க வந்துட்டு இருக்காங்க. காவல்துறை வந்து எங்களை மறிச்சு வந்து அனுமதி மறுக்கிறாங்க. அமைதியான முறையில போயிட்டு இருக்கோம். தமிழக அரசு வந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும் அப்படிங்கிறத எங்களோட, ஏன்னா நாங்க மாநில அரசை எதிர்க்கல, மத்திய அரசை தான் எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களோட கோரிக்கை வச்சு இவங்க இந்த நடக்கக்கூடிய சட்டசபையில முதலமைச்சர் வந்து 48 கிராமத்தை வந்து வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும் அப்படிங்கிறதா இருக்கு. இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா இது இன்னும் தொடருங்கிறத நாங்க சொல்றோம். இது வந்து ஒரு முன் உதாரணம் தான். டெல்லியில இன்னைக்கு எப்படி இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு விவசாயிகள் போராட்டம், அதே மாதிரி கடற்கோடியான தமிழகத்திலும் பாத்தீங்கன்னா பெரிய போராட்டமா நடக்கும், டெல்லிக்கு நிகராக நடக்கும் அப்படிங்கிறதா இருக்கு. அதோட முன் உதாரணம் தான்.